திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு பகுதிதான் வலி என்று சொல்லப்படுகின்ற அந்த பொறுப்புதாரியும் ஷாஹித் என்று சொல்லக்கூடிய சாட்சியாளர்களும். அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா நிகாஹ இல்லா பிவலியின், லா நிகாஹ இல்லா பிவலியின். இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயும் அம்ரஅத்தின் நகஹத் பிகைரி இத்னி வலியிஹா ஃபனிகாஹுஹா பாத்திலுன். அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸில் ரசூலுல்லாஹி சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொறுப்புதாரி இல்லாமல் வலி இல்லாமல் nikah கிடையாது என்று சொன்னார்கள். இப்னு ஹிப்பான் மற்றும் ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஐயும் அம்ரஅத்தின் நகஹத் பிகைரி இத்னி வலியிஹா, தன்னுடைய வலியுடைய அனுமதி இல்லாமல் வலி இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு திருமணம் இடம்பெறுமாக இருந்தால் ஃபனிகாஹுஹா பாத்திலுன், அந்த திருமணம் பாத்திலானது, செல்லாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு அறிவிப்பில் ஃபசுல்தானு வலியுன் மன்லா வலியலஹு, இப்போ இஸ்லாத்தில் வந்து ஒரு பெண்ணுக்கு பொறுப்பாக நிற்பதற்கு வலியாக நிற்பதற்கு ஒரு ஓர்டர் ஒன்று இருக்கிறது. ஒரு பெண்ணுடைய தந்தை தான் அந்த ஓர்டரிலே முதன்மை தானமாக நிற்கிறார். தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கிறதாக இருந்தால் அந்த பெண்ணுடைய தந்தை தான் வலியாக நின்று பொறுப்புதாரியாக நின்று அந்த இடத்துக்கு திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும். தந்தை இல்லாத பட்சத்தில் ஒரு பெண் இருக்கிறாள், அந்த பெண்ணுடைய தந்தை மௌத்தாக இருக்கிறார். அப்ப அந்த தந்தையுடைய தந்தை தன்னுடைய அப்பான்னு சொல்கிறோம், அதாவது தந்தையுடைய தந்தை தான் வலியாக நிற்க வேண்டும். அவரும் மௌத்தாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தந்தையுடைய சொந்த சகோதரர்மார்கள் வலியாக நிற்கலாம். அவர்களும் இல்லாத சந்தர்ப்பத்தில் அந்த வராசத்துடைய ஒரு ஒரு ஓர்டர் ஒன்று இருக்கிறது. அந்த ஓர்டர் படிதான் தந்தை இல்லாட்டி தந்தையிட தந்தை, அவரும் மௌத்தாக இருந்தால் அவரும் அந்த இடத்துல இல்லாண்டா தந்தையுடைய சகோதரர்கள், இப்படி அதனுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகும். ஒரு பேச்சுக்கு குடும்பத்திலே வலியாக வருவதற்கு தகுதியானவர்கள் யாருமே இல்லாத ஒரு பெண்ணாக இருந்தால், தந்தையும் இல்லை, தந்தையுடைய தந்தையும் இல்லை, தந்தையுடைய சகோதரரும் இல்லை, அதற்கு அடுத்து வரக்கூடிய இஸ்லாம் அனுமதிக்கக்கூடிய எந்த வழிகாரர்களும் இல்லாத ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்று வருகிற நேரத்தில் ஃபசுல்தானு வலியுன், அந்த நேரத்தில் சுல்தான், சுல்தான் என்றால் ஆட்சியாளர், ஆட்சியாளர் என்று வருகிற நேரத்தில் வந்து நமது கிராமம், இப்போ எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த முஸ்லீம்களுக்கு ஒரு தனியார் சட்டம் இருக்கிறது. அந்த தனியார் சட்டத்தின் பிரகாரம் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் காதிமார்கள் நியமித்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் வலி இல்லாத ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்கிற நேரத்தில் இஸ்லாம் சொல்லுகின்ற அடிப்படையில் வலி கிடையாது. தந்தையும் இல்லை, தந்தையுடைய தந்தையும் இல்லை, தந்தையுடைய சகோதரர்களும் இல்லை, அதற்கு பின்னாடி வரக்கூடியவர்களும் இல்லை என்ற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிற நேரத்தில் நாங்கள் அந்த காதியாரோடு மஷூரா பண்ணணும். அப்ப அவர் என்ன செய்வார்? அவர் முன்னின்று அல்லது அவருக்கு பகரமாக இன்னொருவரை நியமித்து அந்த திருமணம் முடித்து திருமணத்தை அவர்கள் நடத்தி வைப்பார்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய அந்த வலி சம்பந்தமான சுருக்கமான சட்டமாக இருக்கிறது. இப்பொழுது சகோதரங்களுக்கு பார்க்கலாம், பல பகுதிகளில் இருந்து பலதரப்பட்ட கருத்துக்கள் சில நேரம் உருவாகலாம். வலி தேவையில்லை, ஒரு பெண்ணுக்கு வந்து அவ நினைக்கிறத திருமணம் முடிச்சு கொள்ளலாம், அவ தான் அதை தீர்மானிக்கணும் அப்படின்ற கருத்துக்களை பெண்கள் சுதந்திரம் என்ற பெயரில் சிலர் முன்கொண்டு வந்து பேசலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, கருத்து வேறுபாடுகள் ஆங்காங்கே வந்தாலும், பல கருத்துக்கள் ஆங்காங்கே சமூகத்தில் காலத்துக்கு காலம் சமூகமயப்படுத்தப்பட்டாலும், இஸ்லாத்தில் எங்களுக்கு பார்க்கலாம் பல கருத்துக்கள் வருகிற நேரத்தில் நாங்கள் எல்லா கருத்தையும் எடுக்கணும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்து சொல்றாரா, வலி இல்லாமல் திருமணம் முடிக்கலாம்னு ஒரு கருத்து வருதுன்னு வைங்களேன், பெண்ணுடைய இஷ்டத்துக்கு முடிச்சுட்டு போகலாம்னு ஒரு கருத்து வருதுன்னு வைங்களேன், இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து ஹதீஸினுடைய அடிப்படையில் இஸ்லாத்தினுடைய ஃபிக்குடைய சட்டவியல் அடிப்படைகளை நம்ம சேர்த்து பார்க்கணும். நாலு பேர் நாலு கருத்தை கதைச்சிட்டு போனாலும், அல்லது பண்டைய காலத்தில் உள்ள இமாம்கள் சொன்ன சில கருத்துக்களை நமக்கு முன்னாடி எடுத்து வைத்து கதைத்தாலும், நாங்க பார்க்கணும் சஹீஹான ஹதீஸுக்கு நெருக்கமான கருத்து என்ன என்பதை பார்க்கிற நேரத்தில் திருமணம் என்பது பெண்ணின் விருப்பத்தை கேட்டு, பெண்ணின் விருப்பம் இல்லாமல் வலி இஷ்டத்துக்கு முடிச்சு கொடுக்கவும் மேலாது, பெண்ணுடைய மனப்பூர்வமான விருப்பத்துக்கு ஏற்ப அந்த பெண்ணுடைய வலி பொறுப்பாக நின்று திருமணம் முடிச்சு கொடுக்கிறதை தான் இஸ்லாம் சரி காணுகிறது என்ற தகவலை நாங்கள் இந்த வகுப்பிலே புரிந்து கொள்ள வேண்டும்.